இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு நல்லா சுட சுட ஒரு டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மஞ்சள் வாழைப்பழம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இல்லைன்னா கையில் கூட நீங்கள் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பழத்தை நல்லா மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இதே கப்பில் அரை கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பவுடர் பண்ண சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். ஒரு மிக்சியில் சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அளந்து சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். சர்க்கரையும் நல்லா ஈஸியாக கரைஞ்சி வந்துடும் பவுடராக அரைச்சி சேர்க்கும் பொழுது. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்கிற மாதிரி இருந்தாலும் உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்து செய்யும் போது அந்த ஸ்வீட் நல்லா தூக்கி கொடுக்கும். கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக இது கூட ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு நல்லா மாவை கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மாவை வந்து நான் கரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் கூட உருண்டைகளே இல்லாமல் மாவை நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் மாவை வந்து நான் இலக்கமாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாவை கரைச்சி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பிளேட் போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது மாவை வந்து நம்ம ஊற வைக்கும்போது தான் எண்ணெயில் மாவை போடும்போது நல்லா ஃப்ளஃபியாக எழும்பி வரும். மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாவை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருச்சு. ரெடி பண்ணியிருக்கிற மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மாவை நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம செய்யறதுனால கொஞ்சம் இலக்கமாக இருந்தாலும் மாவை எடுத்து எண்ணெயில் போடும்போது நல்லா குண்டு குண்டாக இந்த மாதிரி சூப்பராக எழும்பி வரும். கரண்டி வச்சு அப்பப்போ திருப்பி கொடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா வெந்து கலர் ஒரே மாதிரி மாறி வரணும். அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். போண்டா நல்லா வெந்து நல்லா கலரும் மாறி வந்துருச்சு. உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நான் எடுத்துக்கிறேன். இது போல் வடிகரண்டி யூஸ் பண்ணி எடுக்கும்போது இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்போ சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மாவை ஊற வச்சுட்டு போண்டா செய்யறதுக்கு. இந்த ரெசிபி செய்யறதுக்கு அதிக நேரம் ஆகாது. ரொம்ப ஈஸி தான். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் உங்களுடைய வீட்டில் ஈவினிங் சுட சுட இந்த மாதிரி போண்டா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.